நலம் நலமறியாவல். இந்தியா ட்ரிப்பு போயிட்டு நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு இடமும் வந்து ஒரு கோல்டன் மெமரிஸ் மாதிரி தான். ஸோ என் பையனை கூப்பிட்டுட்டு சுருளி ஃபால்ஸ்க்கு போனோம். ஏன்னா சுருளியில் நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஸோ அது என்ன பெர்மிஷன் கொடுப்பாங்களா இல்லையான்னு தெரியல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஸோ பார்த்தா டிவிலே போட்டாங்க, மழை பெய்யுது ஆனால் சுருளி ஃபால்ஸ்க்கெல்லாம் போகலாம் அப்படின்னு பெர்மிஷன் கொடுத்துட்டோன்னு நியூஸில் பார்த்துட்டு உடனே காலையில் 7:30க்கெல்லாம் கிளம்பியாச்சு. நாங்கள் போகும்போது கூட்டமே இல்லை, ரொம்ப ரிலாக்ஸாக குளிச்சுட்டு, ஆனால் ரொம்ப க்ளீனாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் குளிச்சுட்டு எங்களோட ஃப்ரெண்டு, எங்கள் ஹஸ்பண்டோட ஸ்கூல்மேட் ஃப்ரெண்டோட தோட்டத்துக்கு போய் நல்லா இயற்கையை ரசிச்சுட்டு, முந்திரி தோப்பு, தென்னந்தோப்பு, இந்த பக்கம் மலைங்க எல்லாத்தையுமே மைண்டு ரிலாக்ஸாக வந்து இதெல்லாம் வந்து ஒரு கோல்டன் மெமரிஸ் மாதிரி. ஏன்னா நம்மளை யாராவது ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸு தாங்கி தாங்கி இந்தியாவில் சாப்பாடுங்க சாப்பிடுங்கும் போது ஒரு பயங்கர ஹாப்பியாக இருக்கும். எனக்கெல்லாம் இந்தியா போய் சாப்பாடு சாப்பிட்டா தான் மைண்டு ரிலாக்ஸாக இருந்துச்சு. ஏன்னா திருப்பி அமெரிக்காவில் வந்து நான் தானே சமைக்கணும், என் சாப்பாடு தான் நான் சாப்பிடணும். Happy memories. Thank you.